கடந்த சில நாட்களாக வடக்கு கிழக்கு வாழ் தமிழ் மக்களை பிரதிநிதித்துவம் செய்கின்ற தரப்பு என்ற பீடிகையுடன் ஒரு தரப்பினர், அதாவது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தலைமையிலான தரப்பினர் தமிழகத்திற்கான விஜயத்தினை மேற்கொண்டு அங்கே தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உட்பட பல்வேறு அரசியல் தரப்புகளையும் சந்தித்து வருகின்றனர். தற்போதைய சூழலிலே தமிழக தரப்புகளினால், தமிழக தலைமைகளினால் இவர்களால் முன்வைக்கப்படுகின்ற கோரிக்கைகள் தொடர்பில் இந்திய மத்திய அரசாங்கத்திற்கு அழுத்தத்தினை கொடுக்க முடியுமா? அவ்வாறு தமிழக தலைமைகள் இந்திய மத்திய அரசாங்கத்திற்கு ஒரு அழுத்தத்தை, ஒரு கோரிக்கையை முன்வைத்தாலும் தற்போதைய பூகோள நிலையிலே இந்திய மத்திய அரசாங்கத்தினால் தமது வெளியுறவுக் கொள்கை சார்ந்த விடயங்களிலே மாற்றங்களை ஏற்படுத்த முடியுமா? அதைவிட தற்போது தமிழகம் சென்றிருக்கக்கூடிய தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் கடந்த காலங்களில் வெளியிட்ட கருத்துக்கள், கடந்த கால நிலைப்பாடுகள் என்பவற்றின் அடிப்படையிலே பார்க்கின்ற பொழுது அவர்களுடைய இந்த மாற்றம் அல்லது இந்த நகர்வு என்ன அடிப்படையிலே முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது என்பது தொடர்பிலே மிகவும் ஆழமாக ஆராய வேண்டியது ஒருபுறம் இருக்க, இன்று எங்களை பொறுத்தவரையில், ஈழமக்கள் ஜனநாயக கட்சியை பொறுத்தவரையில் சில விடயங்களை, அவர்களுடைய விஜயத்தின் போது வெளிப்படுத்தப்பட்ட சில விடயங்களை, அவற்றின் உண்மைகளை, அவை ஏற்படுத்தக்கூடிய தாக்கங்களை எங்களுடைய மக்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது என்று கருதுகின்றோம். சில தினங்களுக்கு முன்னர் தமிழக முதலமைச்சர் அவர்களை சந்தித்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய தலைவர் கௌரவ நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் கடற்தொழிலாளர் பிரச்சனை தொடர்பாகவும் தாங்கள் தமிழக முதலமைச்சருக்கு எடுத்து கூறியிருப்பதாக தெரிவித்திருந்தார். அதாவது எல்லை தாண்டி இலங்கை கடற்பரப்புக்குள் நுழைந்து, சட்டவிரோதமாக நுழைந்து எங்களுடைய கடல் வளங்களை அழிக்கக்கூடிய சட்டவிரோத மீன்பிடி முறையை பயன்படுத்தி கடற்தொழிலில் ஈடுபடுவதனால், இந்திய கடற்தொழிலாளர்கள் கடற்தொழிலில் ஈடுபடுவதனால் ஏற்பட்டிருக்கின்ற பிரச்சனைகள் தொடர்பாகவும் பேசியதாக தெரிவித்திருந்தார். அது தொடர்பிலே பேசுகின்ற போது தாங்கள் என்னத்தை சொன்னோம் என்றால், இங்கே இலங்கை கடற்தொழிலாளர்களுக்கும் குறிப்பாக வடபகுதி தமிழ் கடற்தொழிலாளர்களுக்கும் இந்திய கடற்தொழிலாளர்களுக்கும் பாரிய பிரச்சனை ஒன்று இருக்கின்றது, அது தீர்க்கப்பட வேண்டும் என்று அவர்கள் சொன்னார்களாம். என்னையா பாரிய பிரச்சனை? என்ன பிரச்சனை இங்கே இருக்கிறது? இவர்களுடைய கதையை பார்க்கின்ற பொழுது இவர்கள் தமிழக முதல்வர் அமைச்சருக்கு சொன்னதாக சொல்லப்படுகின்ற அந்த பாரிய பிரச்சனை என்ற வார்த்தை பிரயோகத்தை பார்க்கின்ற பொழுது ஏதோ சர்வதேச கடல் எல்லை ஒன்று இருப்பது போன்றும் தமிழக கடற்தொழிலாளர்களுக்கும் எமது வடபகுதி தமிழ் கடற்தொழிலாளர்களுக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய அந்த கடற்பரப்பிலே மீன்பிடி தொழிலிலே ஈடுபடுவது தொடர்பிலே இரண்டு தரப்பினரும் பரஸ்பரம் முரண்பட்டுக் கொள்வதாகவும் கொள்வது போன்றும் அது தொடர்பிலே ஒரு ராஜதந்திர ரீதியான பேச்சுவார்த்தையை அல்லது இரண்டு தரப்பு கடற்தொழிலாளர்களையும் ஒரு மேசையிலே அமர வைத்து பேசி ஒரு சுமூகமான பிரச்சனைக்கான தீர்வை சுமூகமான முறையிலே எட்ட வேண்டும் என்றும் இவர்கள் சொல்வது போன்றுதான் இருக்கின்றது. இல்லை, அப்பட்டமான தவறு. இங்கே இருப்பது பாரிய முரண்பாடு அல்ல, பரஸ்பர முரண்பாடு அல்ல, இரண்டு கடற்தொழிலாளர்களுக்கும் இடையிலான பரஸ்பர முரண்பாடு அல்ல. தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். சொல்லுகின்ற வார்த்தைகளை நாங்கள் தெளிவாக பயன்படுத்த வேண்டும். எங்களுடைய மக்களுடைய உணர்வுகளிலே, எங்களுடைய மக்களுடைய அவலங்களிலே நாங்கள் விளையாடக்கூடாது. இங்கே வெளிப்படையான பிரச்சனை இருக்கிறது. இந்திய கடற்தொழிலாளர்கள் எல்லை தாண்டி இலங்கை கடற்பரப்புக்குள் சட்டவிரோதமாக நுழைந்து, நான் ஏற்கனவே சொன்னது போன்று எங்களுடைய கடல் வளங்களை அழிக்கக்கூடிய, எங்களுடைய கடல் பவளப்பாறைகளை அழிக்கக்கூடிய, எங்களுடைய மீன் உருவாகக்கூடிய ஏது நிலைகளை இல்லாமல் செய்யக்கூடிய மீன்பிடி முறையை பயன்படுத்தி தொழிலில் ஈடுபடுகிறார்கள். இதனால் இங்கே வாழக்கூடிய எங்களுடைய கடற்தொழிலாளர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். அவர்கள் தொழிலுக்கு செல்ல முடியாத நிலை காணப்படுகிறது. அங்கே இருந்து வருகின்ற பாரிய இழுவை மடி படகுகள் எங்களுடைய சிறிய ரக படகுகளை, எங்களுடைய கடற்தொழிலாளர்களுடைய சிறிய ரக படகுகளை இடிக்கின்றன, இடித்து நொறுக்குகின்றன, வலைகளை துவசம் செய்கின்றன. அதனால் எங்களுடைய கடற்தொழிலாளர்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது. அவர்களுக்கு பாதிப்பு ஏற்படுகிறதாம், தமிழக கடற்தொழிலாளர்களுக்கும் பாதிப்பு ஏற்படுகிறதாம். எப்படி பாதிப்பு ஏற்படுகிறது என்றால், அவர்கள் இங்கே வருகின்ற போது, சட்டவிரோதமாக வருகின்ற போது இலங்கை கடற்படை கைது செய்கின்றது. இலங்கையினுடைய சட்டத்திற்கு அடிப்படையில் அவர்களுடைய கடல் தொழில் உபகரணங்கள் பறிமுதல் செய்யப்படுகின்றது. அதனால் பாதிப்பு ஏற்படுகிறதா? ஐயா, எங்களுடைய மக்கள், எங்களுடைய கடற்தொழிலாளர்கள் உங்களை நம்பி வாக்களித்தார்களே, அந்த கடற்தொழிலாளர்கள் எதிர்கொள்கின்ற பாதிப்புகளை விடவா இது பாதிப்பு?
என்ன பேசுகிறீர்கள்? உங்களுடைய மக்களை நலன்களை முதலிலே புரிந்து கொள்ளுங்கள், அவர்களுடைய அவலங்களை புரிந்து கொள்ளுங்கள், அவர்களுடைய மனவேதனைகளை புரிந்து கொள்ளுங்கள், அவர்களுடைய எதிர்காலத்தை புரிந்து கொள்ளுங்கள். அவர்கள் இந்த நாட்டை விட்டு ஓடுகிறார்கள் ஓடுகிறார்கள் என்று சொல்கிறீர்கள். ஓடுவதற்கு யார் காரணம்? இது போன்ற நடவடிக்கைகள் தான். இவ்வாறான அவர்கள் இங்கே வாழ வழியில்லாத ஒரு சூழலை உருவாக்கப்படுகின்ற போது அதனை நியாயப்படுத்துகின்றீர்களே, அதற்கு தவறான ஒரு பொருள் கோடலை கொடுக்கின்றீர்களே உங்களுடைய குறுகிய நலன்களுக்காக. இவ்வாறான உங்களுடைய கருத்துக்களும் இவ்வாறான உங்களுடைய கருத்துக்களால் ஏற்படுகின்ற இங்கே வாழ முடியாத சூழலும் தான் காரணமாக இருக்கின்றது. தயவு செய்து உங்களுடைய பரவணி பண்பியல் என்று சொல்வார்கள், காலங்காலமாக உங்களுடைய குறுகிய நலன்களுக்காகவும் உங்களுடைய சுயலாப அரசியலுக்காகவும் உங்களுடைய சொத்துக்களை பாதுகாப்பதற்காகவும் நீங்கள் செய்து வருகின்ற காரியங்களின் எங்களுடைய மக்களை காட்டிக் கொடுக்கின்ற அந்த வரலாற்று தொடர்ச்சியாக நீங்கள் இதனை செய்திருக்கிறீர்கள். தொடர்ந்து செய்யாதீர்கள். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய தலைவருடைய பேரனார் காக்கா பொன்னம்பலம் அவர்கள் எவ்வாறு 1947களிலே மலையக தமிழ் மக்களுக்கு துரோகம் செய்தாரோ, மலையக தமிழ் மக்களை காட்டிக் கொடுத்தாரோ, காக்கா பொன்னம்பலத்தினுடைய மகன் எவ்வாறு குமார் பொன்னம்பலம் அவர்கள் ஜே.ஆர். ஜெயவர்த்தனாவோடும் ஸ்ரீமா பண்டாரநாயக்கோடும் தன்னுடைய உறவை பலப்படுத்திக் கொள்வதற்காக எங்களுடைய மக்களுடைய அபிலாஷைகளை காட்டிக் கொடுத்தாரோ, அதே போன்றுதான் ஏன் பேரனான தற்போதைய கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், காக்கா பொன்னம்பலத்தினுடைய பேரனான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் 2009 வெள்ளைக்கொடி வழக்கு, வெள்ளைக்கொடி விவகாரத்தின் மூலம் எவ்வாறு புலிகளை காட்டிக் கொடுத்தாரோ, புலிகளுடைய முக்கிய தலைவர்கள் அழிவதற்கு எவ்வாறு காரணமாக இருந்தாரோ, தன்னுடைய பாதுகாப்புக்காகவும் தன்னுடைய குறுகிய அரசியலுக்காகவும், அதன் தொடர்ச்சியாகத்தான் தற்போது தமிழகத்திலே சென்று தங்களுடைய அரசியல் சுய லாபத்திற்காக குறுகிய நலன்களுக்காக எங்களுடைய கடற்தொழிலாளர்களை காட்டிக் கொடுத்திருக்கிறார்கள். தயவு செய்து இந்த இவ்வாறான செயற்பாடுகளை தவிருங்கள். உங்களுக்கு தமிழகத்திலே சென்றிருக்கிறீர்கள், தமிழக தலைவர்களோடு சந்திப்பதற்கான ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது என்றால் எங்களுடைய மக்களுடைய அவலங்களை வெளிப்படுத்துங்கள். இங்கே உண்மையில் என்ன நடைபெறுகிறது, கடற்தொழில் பிரச்சனை எவ்வாறு நடைபெறுகின்றது என்று உண்மையை சொல்லுங்கள். அந்த பகுதி கடற்தொழிலாளர்களும் நன்மை அடையவில்லை, இந்த பகுதி கடற்தொழிலாளர்களும் இதனால் நன்மை அடையவில்லை, ஸ்ரீலங்கா அரசாங்கம் தான் நன்மை அடைகின்றது என்று சொல்கிறீர்கள். அது ஒரு புறம் இருக்கட்டும். ஆனால் இந்திய இழுவை மடிப்படகுகளினால் தமிழக அரசியல் தலைமைகள், தமிழக அரசியல் தலைவர்கள் நன்மை அடைகிறார்கள் என்ற ஒரு வலுவான ஆதாரங்கள் இருப்பதும் மறுப்பதற்கில்லை.
தமிழகத்திலே அரசியல் செய்யக்கூடிய பலருக்கு சொந்தமான இழுவை மடி படகுகள் தான் இந்த எங்களுடைய கடலிலே எங்களுடைய வளங்களை நாசம் செய்கின்றன என்பதற்கான வலுவான ஆதாரங்கள் இருக்கின்றன. அது உங்களுக்கு தெரியும். நீங்கள் நேர்மையானவர்களாக இருந்திருந்தால் எங்களுடைய மக்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும், எங்களுடைய மக்களுடைய அவலங்கள் தீர்க்கப்பட வேண்டும் என்பதிலே இதய சுத்தியோடு அரசியல் செய்பவர்களாக இருந்தால் இந்த சந்தர்ப்பத்திலே தமிழகத்திலே நீங்கள் சந்திக்கின்ற ஒவ்வொருவரிடமும் உண்மை நிலவரத்தை சொல்லி இருக்க வேண்டும். தமிழக கடற்தொழிலாளர்கள் தவறு இழைக்கிறார்கள், அதனை தடுத்து நிறுத்துங்கள். அவர்களும் பாவங்கள், அவர்களும் எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகள். அவர்களுக்கு மாற்று வழியை, அவர்கள் பிழைப்பதற்கான, அவர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்காத வகையிலே மாற்று ஏற்பாடை செய்து கொடுங்கள். அதற்கான ஒத்துழைப்பை நாங்கள் தருகிறோம் என்று நீங்கள் அந்த தலைவர்களோடு பேசி இருக்கணும். நீங்கள் செய்யவில்லையே. இதுவா உங்களுடைய மக்கள் நல செயற்பாடு? இதுவா உங்களுடைய மக்கள் நலன் சார்ந்த அரசியல்? தயவு செய்து சிந்தியுங்கள். இதை மக்களும் புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, இன்னொரு விடயம். அங்கே தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய தலைவர் கஜேந்திரகுமார் அவர்கள் அந்த ஊடக சந்திப்பிலே உரையாற்றியதன் பின்னர் இவர்களுக்கான அந்த சந்திப்பை ஏற்பாடு செய்த விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் அங்கே உரையாற்றியிருந்தார். அவர் கருத்து செல்லுகின்ற போது இவர்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் தமிழக முதல்வர் கௌரவ மு க ஸ்டாலினிடம் என்ன சொன்னார்கள் என்றால், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய இறுதி இலக்கு தனித்தமிழீழம்தான். அந்த தனித்தமிழீழம் என்ற இறுதி இலக்கை, தனித்தமிழீழம் அல்லது தனிநாடு என்ற அந்த இறுதி இலக்கை அடையும் வரையிலே இங்கே ஒரு அதிகார பகிர்வு மேற்கொள்ளப்பட வேண்டும். தற்போது அனுர அரசாங்கமும் முயற்சிக்கின்ற புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்படுமாக இருந்தால் அந்த அரசியலமைப்பிலே ஒரு சமஷ்டி அடிப்படையிலான அதிகார பகிர்வு உள்ளடக்கப்பட வேண்டும் என்பதை இந்தியா வலியுறுத்த வேண்டும் என்று தமிழக முதலமைச்சரிடம் இவர்கள் சொன்னார்களாம். அப்படி என்றால் உங்களுடைய நிலைப்பாடு இன்னும் ஒரு தனிநாடு பற்றிய சிந்தனை தான் என்று அங்கே நீங்கள் சொல்லி இருக்கிறீர்கள், அப்படித்தானே? 87ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட இலங்கை இந்திய ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே உருவாக்கப்பட்ட 13வது திருத்தச் சட்டம் என்ற அதிகார பகிர்வை, அந்த அதிகார பகிர்விலே சொல்லப்பட்டிருக்கின்ற காணி போலீஸ் உட்பட பல அதிகாரங்களை இன்றும் மாகாண சபைகளுக்கு தென்னிலங்கை தர தயங்குவதற்கு அவர்கள் சொல்லுகின்ற காரணம், இந்த தமிழ் தரப்புகள் ஒரு தனிநாட்டு கோரிக்கையை முன்வைத்தவர்கள், இவர்களிடம் ஒரு சுயாட்சி அதிகாரமுள்ள அதிகாரங்களை கொடுப்போமாக இருந்தால் அவர்கள் ஒரு தனிநாட்டை நோக்கி அதனை பயன்படுத்தி விடுவார்கள் என்ற அச்சம் இருக்கின்றது என்பதுதான் அந்த சொல்லப்படுகின்ற காரணம்.
இவ்வாறான நிலையில் நீங்கள் இவ்வாறான கருத்தை, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இன்னும் தனிநாட்டு கோரிக்கையோடு தான் இருக்கிறது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய பிரதிநிதித்துவப்படுகின்ற மக்களுடைய நிலைப்பாடும் அதுவாகவே இருக்கின்றது என்ற ஒரு கருத்தை, ஒரு சாமர்த்தியமற்ற ஒரு அடிமுட்டாள்தனமான கருத்தை இந்த காலச்சூழலில் வெளியிடுவார்கள் என்றால் எவ்வாறு எங்களுடைய மக்களுக்கு தென்னிலங்கை அரசாங்கத்திடமிருந்து அரசியல் தீர்வை பெற்றுக்கொள்வது, ஒரு கௌரவமான சுயாட்சியை எவ்வாறு பெற்றுக்கொள்வது? வழங்குவார்களா? அல்லது அவர்களிடமிருந்து அழுத்தத்தை பிரயோகித்து பெற்றுக்கொள்ளக்கூடிய அதிகார பலம் எங்களிடம் இருக்கிறதா? இருக்கக்கூடிய அதிகார பலத்தை எல்லாம் நாங்கள் இழந்தல்லவா இருக்கின்றோம். எங்களிடம் ஆயுத பலம் இருக்கின்றதா அடித்துப் பெறுவதற்கு? அதனையும் ஒரு தீர்க்க தரிசனமற்ற முறையிலே கையாண்டு நாசமாக்கி விட்டல்லவா இருக்கின்றோம். இவ்வாறான சூழலிலே நீங்கள் இவ்வாறு பேசுவது என்ன நோக்கத்திற்காக? எங்களுடைய மக்களுக்கு எந்த விதமான அரசியல் தீர்வும் கிடைக்கக்கூடாது. எங்களுடைய மக்கள் தொடர்ந்தும் அவலங்களுக்குள் வாழ வேண்டும். அதை வைத்து அரசியல் பிழைப்பு நடத்த வேண்டும் என்பதுதான் உங்களுடைய இலக்கா? தயவு செய்து நாங்கள் எங்களுடைய இருப்பை இழந்து கொண்டிருக்கின்றோம். வடக்கு கிழக்கு தமிழர் தாயகம் என்பது அணுகணுவாக சூறையாடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எங்களுடைய இனப்பரம்பல் குறைந்து கொண்டிருக்கிறது. இன வீதாசாரம் போகிற போக்கிலே நாங்கள் நான்காவது இடத்திற்கு தள்ளப்பட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஈழத்தமிழர்களுடைய இனப்பரம்பல் யதார்த்தத்தை புரிந்து கொள்ளுங்கள். குறுகிய அரசியல் நலன்களுக்காக எங்களுடைய இருப்பை, எங்களுடைய மக்களுடைய எதிர்காலத்தை தயவு செய்து நாசமாக்காதீர்கள் என்ற கோரிக்கையை இந்த இடத்திலே வினயமாக முன்வைப்பதோடு, இது தொடர்பில் எங்களுடைய மக்கள் அறிவு சார்ந்து சிந்திக்க வேண்டும். இவ்வாறான உணர்ச்சியூட்டல்களுக்கும் உணர்வுகரமான கருத்துக்களையும் உள்வாங்கி எங்களை நாமே அழித்துக் கொள்ளக்கூடாது என்ற ஒரு வேண்டுகோளை இந்த சந்தர்ப்பத்திலே வெளியிட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.